பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்திலே 26வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது தேவன் நமக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தேவன். அதாவது நம்ம எப்படி பார்க்கலாம்னு சொன்னால், தேவன் மாறாதவர், நமக்கு மாறாதவர், அவர் நமக்கு விலகாதவராக இருக்கிறார், அவர் நமக்கு துரோகம் பண்ணாத ஒரு தேவன். இந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் அதுதான். அதாவது தேவன் நமக்கு, கர்த்தர் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தேவன். அவர் மாறாதவர், அவர் விலகாதவர், அவர் துரோகம் பண்ணாதவர். வார்த்தையிலே அவர் உண்மை உள்ள ஒரு தேவன். அவர் நம்பிக்கைக்குரிய ஒரு தேவனாய் இருக்கிறதுனால கால் சிக்கி கொள்ளாதபடி அவர் காப்பார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். உண்மையாகவே இந்த நாட்களில் அவர் நமக்கு நம்பிக்கைக்குரிய தேவனாய் இருக்கிறதுனால நம்முடைய கால் எதிலையுமே, எந்த கண்ணிலையும் எந்த வலையிலையும் சிக்கி கொள்ளாதபடி அவர் காத்து நடத்துகிற ஒரு தேவன். தொடர்ந்து கூட நம்ம அந்த 57 சங்கீதம் 57:6 கூட வாசிக்கலாம். என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் 25:15 என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப உண்மையாகவே இந்த நாட்களில நம்முடைய கால்களுக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு சத்துருக்கள் பல விதங்களிலே கண்ணியை வைத்திருப்பான். சில ஜனங்கள் மூலமாக வலைகளை விரித்திருப்பான். நம்முடைய கால் அந்த வலையிலே, அந்த கண்ணியிலே சிக்கி கொள்ளாதபடிக்கு அவர் நம்மை காக்கிற ஒரு தேவன். 121 அந்த 3 கூட வாசிக்கிறோம். அவர் உன் காலை தள்ளாட ஒட்டார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். உண்மையாகவே இந்த நாட்களில் அவர் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தேவன். இந்த உலகத்தில் நம்ம யாரையும் நம்புகிறோமோ இல்லையோ, ஆனால் தேவனை நாம் நம்புகிறோம். கர்த்தரை நீங்கள் நம்பணும். அவர் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தேவன். அவர் விலகாதவர், அவர் மாறாதவர், அவர் சொல் மாறாதவர், உண்மை உள்ள தேவன். அவர் உங்களுக்கு துரோகம் பண்ணாத ஒரு நல்ல தேவன். உண்மையாகவே உங்களுடைய கால், உங்கள் வாழ்க்கை எந்த ஒரு காரியத்திலையும் சிக்கி கொள்ளாதபடிக்கு அவர் உங்களை காத்து அவர் நடத்துவதில் அவர் போதுமானவராய் இருக்கிறார். உண்மையாகவே நாட்களில் சங்கீதம் 56:3 கூட வாசிக்கிறோம். நாம் பயப்படுகிற நாளிலே கர்த்தரை நான் நம்புவேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே நாம் கர்த்தரை நம்புகிறோம். அவரும் நமக்கு நம்பிக்கைக்குரிய தேவனாய் இருந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய கால்கள் கண்ணியிலே வலையிலே சிக்கி கொள்ளாதபடிக்கு அவர் காத்து அவர் நடத்துவார். அவர் நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தேவனாய் இருக்கிறதுனால எங்களுடைய கால் கண்ணியிலே சிக்கி கொள்ளாதபடிக்கு நீர் காத்து நடத்துகிற தேவன். எந்த ஒரு காரியத்திலையும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் சிக்கி கொள்ளாதபடிக்கு நீர்தாமே எல்லா கண்ணிகளுக்கும் வலைகளுக்கும் நீங்களாக்கி நீர் விடுவிக்கும்படியாய் நீர் காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவன் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர்தாமே அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்கு நம்பிக்கைக்குரியவர், விலகாதவர், மாறாதவர், துரோகம் பண்ணாதவர். நீர் உண்மை உள்ள தேவன். நீர் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.